வணக்கம், seetha's pages. Vinayagar சதுர்த்திக்காக நான் வந்து இது ஈஸியாக அரிசி மாவு இல்லாமல் அரிசியை ஊற போட்டு அரைச்சி எப்படி பண்ணுறது அப்படின்ற அந்த கொழுக்கட்டையை சொல்லியிருக்கேன். இது வந்து கோதுமை கொழுக்கட்டை. வெள்ளை பூரணம், உளுந்து பூரணம் ரெண்டுமே வச்சு ரெண்டுமே சொல்லி காமிச்சிருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்றது இப்போ பார்ப்போம். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் சூடோடு சாப்பிட்டிங்கன்னா தான் இது ரொம்ப நல்லாயிருக்கும். எது உங்களுக்கு பிடிக்குதோ, எது உங்களுக்கு ஈஸின்னு நினைக்கிறீங்களோ அது செய்யலாம். இதில் ஒரு கப்பு அரிசி போடுறேன். இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் விட்டுடுவோம். இதை அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நான் இந்த கப்பில் ஒரு கப்பு எடுக்கிறேன். இது பூரணத்துக்காக பூரணம். இது ஒரு கப் எடுத்திருக்கேன். இதே கப்பில் கடலை பருப்பு பாதி எடுக்க, துவரம் பருப்பு பாதி. இதை தண்ணியில் நல்லா அலசிட்டு இதை ஊற வைக்கணும். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா இதில் சேர்த்து போட்டிருக்கேன். இது வந்து உங்கள் காரத்துக்கேற்ப இன்னொரு பச்சை மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பெருங்காயம், ஒரு பெருங்காய கட்டியும் போட்டுடுங்க. டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் ஊறினா போதும். இப்போ பாகுக்கு எடுக்க போகிறோம். ஸோ இதில் ஒரு கப்பு வெல்லம் சேர்க்குறேன். அதே ஒரு கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி விடுறேன். இது வெல்லம் கரையிறதுக்காக இதில் போடுறேன். இது கொதித்து வர்றதுக்குள்ளே நம்ம ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது போட்டு நான் பொடி பண்ணிக்கிறேன். ஸோ இது கரைஞ்சிடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இந்த அடுப்பு இதை போட்டுடலாம். ஸோ இது கல் ஏதாவது இருக்கான்றதுக்காக தான் இதில் போட்டு இதை வடிச்சிடுவோம். இது பாருங்கள், இதுலேயும் இருக்குது, கொஞ்சம் மண் இருக்குது. ஸோ இதுலேயும் கொஞ்சம் மண் இருக்குது. ஸோ இது கொதிச்சிட்டோம், வர கொதிச்சு வரட்டும். இதில் வந்து ரெண்டு விதமாகவும் செய்வாங்க. இது கட்டி ஆன பிறகு தேங்காவை போடுவாங்க சில பேர். சில பேர் வந்து இப்போவே தேங்காவை போட்டுடுவாங்க. அது பாகு வந்து சுருளை வரும்பொழுது எடுப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் கட்டியான பிறகு தான் போடுவேன். அது ஏன்னு சொல்கிறேன். அந்த தேங்காவை இப்போவே போட்டிங்கன்னா அந்த தேங்காயில் இருக்க எசன்ஸ் எல்லாம் இந்த தண்ணியில் இறங்கிடுது. இறங்கிட்டு தேங்காய் வந்து ஒரு சக்கை மாதிரி கிடைக்கும் நமக்கு. இது கடைசியாக நீங்கள் போடும்போது தேங்காவுடைய டேஸ்ட்டு தேங்காயிலேயே இருக்கும். அதனால நான் கடைசியாக தான் போடுறது. அது அது கட்டி ஆகுது. ஸோ இப்போ நம்ம போட ஆரம்பிக்கலாம். இப்போ இதில் இன்னொன்று சொல்லணுன்னா, இது வந்து இந்த ப்ராசஸ்லாம் இல்லாமல் அப்படியே தேங்காவை போட்டு ஜாகரி பவுடர் இப்போல்லாம் கிடைக்குது. அதிலெல்லாம் கல்லெல்லாம் இருக்காது. ஸோ நீங்கள் ஜாகரி பவுடர் சேர்க்குறதா இருந்தால் அப்படியே சேர்த்துடலாம். ஸோ இப்போ நான் வந்து இதில் இந்த ஏலக்காய் தூளை போட்டுடுறேன்.
அதுக்கு அடுத்ததாக தேங்காவை சேர்க்குறேன். இது பார்த்திங்கன்னா பாகு வந்து சுருள வரும். இது இதில் எங்கே தப்பு வரும்னா இந்த தண்ணியோடு எடுத்துருவாங்க சில பேர். ஸோ இதில் தண்ணி இருக்கக்கூடாது. அது வந்து அது பாகாக மாறணும். அது வந்து உங்களுக்கு அந்த வெள்ளை ஸ்மெல் வரும். அந்த வெள்ளை ஆலை பண்ணுற இடங்கள்ல பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை ஒரு காய்ச்சுற ஸ்மெல் வரும். அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். இது வந்து சுருண்டு வரும். அது மாதிரி வரும்போது நம்ம எடுக்கணும். தண்ணியோடு எடுத்துட்டா கொஞ்சம் கொழுக்கட்டையிலையும் தண்ணியாக நிற்கும். பிடிக்க ஆரம்பிக்குது, அப்படியே அடியை பிடிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் தான் உங்களுக்கு அடையாளம். பாருங்க, அடி அடி விட்டுட்டு வரணும், அடி விட்டு வரணும். திக்காக வருது பாருங்க. இந்த மாதிரி வந்ததுன்னா நமக்கு எடுத்துடலாம். இதை நான் இந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சிடுறேன். இது இப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் தண்ணி சேர்க்குறேன். ஒரு பேன் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது இதில் சேர்த்துருவோம். இப்போ இந்த தண்ணியில் நமக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். கொழுக்கட்டைக்கான உப்பு இது. ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதே மாதிரி இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம இதை கரைச்சி இதில் விட்டு இது கிளறணும். ஃபஸ்ட்டு கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும், பயந்துடாதீங்க. கிளறிட்டே இருந்தீங்கன்னா அது கட்டி போயிடும். கலரும் மாறிடுச்சு பாருங்கள். அந்த வெள்ளை கலர் போயிடுச்சு. இப்போது ஒரு மாதிரி கலர், பழுப்பு கலராக மாறுது பாருங்கள். இதுதான் நமக்கு அடையாளம். ஸோ இது வந்து கட்டி இல்லாமலேயும் வந்துடுச்சு. இப்போ வந்து இன்னொரு அடுத்த டெஸ்ட் என்னென்னா, நம்ம கையை வந்து இந்த மாவை தொடும்போது மாவு வரக்கூடாது, கையில் ஒட்டக்கூடாது. ஸோ மாவு ஒட்டாமல் இருந்ததுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான். அந்த அளவு வந்ததுன்னா நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சு நல்லா கையிலால் நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸோ ஒரு துணி ஈரமாக்கிட்டு இதை நம்ம குழியாக்கிட்டு இந்த குழிக்குள்ளே இந்த மாவு நம்ம கலந்த மாவை எடுத்து வச்சுடுவோம். வச்சு இதை மூடி அப்படியே வச்சுடுவோம். அப்போ தான் எடுக்கிற வரைக்கும் காயாமல் இருக்கும். அதுக்காக இப்படி வச்சிடலாம். இப்போ நம்ம காரப்பூரணத்துக்காக எடுக்கிறோம். ஸோ இந்த மிளகாவை ரெண்டாக்கி போடுறேன், இந்த காஞ்ச மிளகாவும் போடுறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பருப்பு போட்டு இதை நைஸாக அரைச்சிடுவோம். நான் இப்போ சொல்கிற மாதிரி அரைச்சிட்டு திருப்பியும் மீதி போடுவோம். இந்த அரைச்சிட்டு வரேன். இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சிட்டேன். அது மேலே இதை போடுறேன் இப்போ. பட் குழந்தைங்க இருக்க வீடாக இருந்ததுன்னா மிளகாவை போட்டு எல்லாம் ஒன்றா அரைக்கும் பொழுது சரியாக அரையாது மிளகா, அப்படி அப்படியே வாயில் கிடைக்கும். அது நமக்கு நல்லாயிருக்கும், ஆனால் குழந்தைங்களுக்கு காரமாக தெரியும். அதனால தான் நான் காரமே குறைவாக போடுவேன். அதை நைஸாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை சேர்க்கும்போது ஒன்று ரெண்டுமா வரும் உங்களுக்கு. அதுக்காக தான். ஸோ இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இது ஒன்று ரெண்டுமா அரைச்சா போதும். ஸோ இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ஒன்று ரெண்டுமா அரைச்சா போதும். இதில் வைக்க போகிறேன் நான். ஸோ இது வந்து மூடிடலாம். நல்லா ஆவி வந்து ஒரு ஷைனிங்காக வரும்போது எடுத்துடணும். இப்போ இதை திறக்கலாம். ஆ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது கொஞ்சம் ஆறட்டும். இதில் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் சேர்க்குறேன். இப்போ இந்த உசிலி நல்லா உசிலிச்சு வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். அதில் சாதாரணமாக உசிலி பண்ணுற மாதிரியே இதை உசிலி பண்ணிவிடுங்க. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்படியே பண்ண பண்ண உங்களுக்கே வரும் பாருங்கள். நல்லா பள்ளமாக வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணணும். இப்போ இதில் நான் வெள்ளை பூரணம் வைக்கிறேன். ஸோ அடுத்தது இதே மாதிரி வச்சு மூடுறேன். இப்போ இது நான் வச்சு காட்டுறேன்.
அவ்வளோதான். இது நல்லா ஷைனிங்காக வந்ததுன்னா போதும், நீங்கள் எடுத்துடலாம். அதுக்கு மேலே வைக்க வேண்டியதில்லை. இப்போ எடுத்து காட்டுறேன். இது பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்குது பாருங்கள். எங்கேயும் பிளந்துக்கல, அழகாக வந்திருக்கு. ஓகே, இது பூரணம், உளுந்து பூரணம்.
இந்த வீடியோ ரொம்ப லென்த்தியாக போனதுனால பார்ட் டூவாக கோதுமை கொழுக்கட்டையை கொடுக்குறேன்.
இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. வேறு ஒரு நல்ல ஒரு ரெசிபியோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.